இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது FASTAG. சரி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், FASTAG என்பது இந்த சுங்க சாவடியில பார்த்தீங்கன்னா மின்னணு முறையில் அந்த கட்டணம் வசூலிக்கப்படும் முறையானது. ஓகேவா? இந்த முறையானது இந்தியாவில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட வருஷம் 2016. 2016ல ஏற்கனவே மத்திய அரசு இரண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்திருந்தாங்க. ஒன்னு ஸ்டார்ட் அப், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் அப். சரியா? ஞாபகமா ஸ்டாண்ட் அப், ஸ்டாண்ட் பண்ணிட்டு வேகமா ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஃபாஸ்டா ஓடுறதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே வருஷம் மறந்துடக்கூடாது. Stand up, start up, FASTag இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த FASTAG முறையானது இந்தியாவுல எந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில பின்பற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா RFID சொல்லுவாங்க. சரியா? ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன். இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் நம்மளுடைய அந்த வாகனங்கள்ல ஒட்டப்பட்ட அந்த ஸ்டிக்கர், ஓகேவா, அந்த ஸ்டிக்கர்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்துப்பாங்க. எப்போ? அந்த சுங்க சாவடிகளை நம்ம கடக்கும் போது. ஓகேவா? இந்த FASTAG முறையானது பிப்ரவரி 16, 2021 முதல் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. சப்போஸ் அந்த FASTAG முறை இல்லை அப்படின்னா நீங்க பணமா கேஷா கொடுத்தீங்க அப்படின்னா 2 மடங்காக செலுத்த வேண்டியிருக்கும். சரியா? அதாவது FASTAG மூலமா நீங்க 100 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா FASTAG இல்லாம கேஷா கொடுக்கறதா இருந்தா 200 ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த முறை நடைமுறைக்கு வந்ததா பிப்ரவரி 16, 2021.